செல்வங்கள்ல ஆக ஒரு பெரிய மோசடியான செல்வம் தான் இன்றைக்கு சமூகத்தில் இறந்தோருடைய சொத்துக்களை பிரிக்காம அந்த சொத்தை அப்படியே வச்சுக்கிறது, அதை யாராவது ஒருத்தர் அனுபவிக்கிறது, அது பொது சொத்து. அந்த பொது சொத்தை பிரிக்காம அனுபவிச்சான்னு சொன்னா இது பெரிய ஹராம். இது உலகத்தில் ஆகப்பெரிய மோசடி இந்த மோசடி தான். இதை யாருமே கடைபிடிக்கிறதே கிடையாது. எவ்வளவோ நாமளும் சொல்லிட்டோம், கடைபிடிக்கிறது இல்லை. ஒரு ஊர்ல நடந்த ஒரு சம்பவம் அது. ஒரு மனிதர், அவருக்கு என்னங்க ரெண்டே ரெண்டு பசங்க, ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆகி குழந்தைங்க, இன்னொரு பையன் சின்ன பையனா இருக்கும்போது அவரும் மனைவி எல்லாம் இறந்து போயிட்டாங்க. அந்த சின்ன பையன் கொஞ்சம் விளக்கம் வருது, ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு வருது. அண்ணன் ஃபேமிலியோடு இருக்கிறாரு. எனக்கான சொத்தை கொடுங்க, எனக்கான சொத்தை கொடுங்கன்னு கேட்கிறார். அவன் சொல்றான், அல்லாஹ் மீது சத்தியமா இதெல்லாம் அத்தா சொத்து இல்லப்பா, நான் சம்பாதிச்சது அப்படிங்கிறான். அந்த பையன் கொஞ்சம் விவரமான பையன், எல்லாம் இவன் சொல்றது உண்மையா இருந்தா, இதை இவன் சம்பாதிச்சிருந்தா அவனுக்கு நீ பரக்கத்து செய், இவன் சொல்றது போய் என் தந்தையினுடைய செல்வத்தை எனக்கு தராம அபகரிக்கிறான்னு சொன்னா இவன் விஷயத்துல உன்னுடைய அற்புதத்தை எனக்கு நீ காட்டணும்னு சொல்லி. அவ்வளவுதான். அந்த பையன் எந்த நேரத்துல அந்த துவா செஞ்சானோ கொஞ்ச நாள்ல அந்த அண்ணன் வீட்டுல ஒரு கேஸ் வெடிச்சு எல்லாரும் மூத்த போயிட்டான். எல்லாம் மூத்த. அல்லாஹ் வந்து சும்மா விட மாட்டான். ஹதீஸ்ல வருது, அநீதி இழைக்கப்பட்டவனுடைய துவாவுக்கும் எனக்கும் இடையில எந்த திரையும் கிடையாது. அல்லாஹ் சத்தியம் செய்யறான், அன்சுரன்னக வலவ் பஅதஹீன், நான் உனக்கு உதவி செய்வேன் சில காலங்கள் ஆனாலும் சரி, பாதிக்கப்பட்டவர் முஸ்லிம் அல்லாதவராக இருந்தாலும் சரி, காஃபிரா இருந்தாலும் சரி, அவர் அல்லாட்ட கையேந்திட்டார்னா அவ்வளவுதான். அல்லாவுக்கும் அந்த துவாவுக்கும் மத்தியில எந்த விதமான தடுப்பும் திரையும் கிடையாது. அருமையானவர்களே, இன்றைக்கு நாம் அந்த விஷயத்துல நிறையவே நிறையவே அநியாயங்கள் செய்கிறோம். அந்த விஷயத்துல யாரும் மார்க்கத்தை கடைபிடிக்கிறது கிடையாது. யாராவது சொத்தை பிரிச்சு கேட்டாலே அவனை குடும்பத்துல விரோதியா சொத்தை பிரிக்கிறவனை எதிரியா பார்க்கிறோம். அதுல துமருல்லானுடைய காலத்துல ஒரு ரெண்டு சகோதரர்கள், அதுல ஒரு ஆள் வந்து தன்னுடைய சகோதரனிடத்துல நம்ம சொத்தை எல்லாம் கொஞ்சம் பிரிச்சிடலாமே அப்படிங்கிறார். சொத்தை பிரிச்சிடலாமே. உடனே அந்த ஆளு இன்னொரு சகோதரன் சொல்றான், இனிமே இந்த சொத்தை பிரிக்கிறத பத்தி நீ பேச்சு எடுத்தேன்னு சொன்னா இந்த சொத்தை பூரா கொண்டு போய் நான் காபாவுக்கு வக்ஃபு பண்ணிடுவேன், சதக்கா செஞ்சிருவேன், சொத்தை பிரிக்கிறத பத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணிட்டான். அவர் உமர் தான்ட்ட வர்றார், வந்து சொல்றார், என் சகோதரனிடத்துல சொத்தை பிரித்து கேட்டேன், அவன் இப்படி சத்தியம் பண்ணிட்டான், எல்லாத்தையும் கொண்டு போய் நான் காபாவுக்கு கொடுக்க போறேன்னு சொல்லி. உமர் தான் கூப்பிட்டாங்க, அந்த ஆளை கூப்பிட்டாங்க. உன் செல்வம் ஒன்றும் காபாவுக்கு தேவையில்லைப்பா, காபா வந்து இன்னல் காபத்தல கனியத்துன் அன் மாலிக்க உன்னுடைய சொத்து காபாவுக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, உன் சகோதரனுக்குரிய என்ன பங்கோ அந்த பங்கை மரியாதையை கொடு என்று ஹஜ்ரத் உமர் அவர்கள் கண்டிச்சாங்க. இப்படி சத்தியம் பண்ணுவான் நிறைய பேர், சொத்தை பிரித்து கேட்டாலே இனிமேல் அவங்க கூட பேச மாட்டேம்மா, தீதாரே பார்க்க மாட்டேம்மா, இப்படி நிறைய பேர் என்னங்க குடும்பத்தில் அவனுடைய உரிமையை அவன் கேட்கறான். அருமையானவர்களே, பல முறை சொல்லியிருக்கிறோம், இந்த காசெல்லாம் நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா இது பெரிய ஹராம், எதுலேயுமே பரக்கத்துங்கிறதே இல்லாமல் போயிடும். ஒரு மனுஷன் இறந்துட்டான்னு சொன்னால் இறந்ததும் நம்முடைய உலமாக்கள் எவ்வளவு தெளிவாக அழகான சட்டங்களை பேசுகிறாங்க. இறந்த மனிதனுக்கான கஃன் துணி அவர் சொத்திலிருந்தே வாங்கணும், இறந்த மனிதருக்கான அடக்க செலவு அவருடைய சொத்திலிருந்தே எடுக்கணுமா. அதுல ஒரே ஒரு விஷயத்துல அறிஞர்கள் கருத்து வேறுபாடு கொள்றாங்க. ஒரு பெண்மணி இறந்தால் அந்த பெண்ணுடைய சொத்திலிருந்து அவருடைய அடக்க செலவுகளை பார்க்கணுமா அல்லது கணவன் கொடுக்கணுமான்னு சொல்லி, கணவன் கொடுக்கணுமா அல்லது சொத்துல இருந்து தானா? ஒரு முஸ்லீம் இறக்கிறார் அப்படின்னு சொன்னா மொத வேலை என்ன? அவருக்கு அடக்க செலவு எவ்வளவு, கஃன் துணி எவ்வளவு, அவர் பணத்திலிருந்தே எடுக்கணும். அவருக்கு பேங்க்ல பணம் இருக்குதா, அவர் பணத்திலிருந்து எடுக்கணும், இதற்கான செலவு இவ்வளவு. ரெண்டாவது என்ன, அவர் என்ன கடன் எவ்வளவுங்க விட்டுட்டு போயிருக்கிறாரு, கடன்களை கேட்கணும். இதெல்லாம் மையத்து இருக்கும் போதே எவ்வளவு கடன் இருக்கு எடுங்க. கடன்காரர்கள் யாரு, உடனே கொடுக்க முடிந்த கடன்னா உடனே கொடுக்கணும், இல்ல பேங்க்ல இருந்து எடுக்கணும், இப்ப அவகாசம் இல்லையா, அவங்கள்ட்ட எல்லாம் ரெண்டு நாள் கழிச்சு இந்த கடனை பூரா கொடுத்துட்றோம். இதை ரெண்டாவது செய்யணும். மூணாவது என்ன, வசியத்துகள். அவருடைய வசியத்தை யாருக்காவது வசியத் பண்ணியிருக்கிறாரா, எவ்வளவு பண்ணியிருக்கிறாரு, யாருக்கு பண்ணியிருக்கிறாரு, அதை முடிக்கணும். அதுக்கப்புறம் நாலாவது எவ்வளவு சொத்து, இதெல்லாம் முடிச்ச பிறகு எவ்வளோங்க சொத்து இருக்குது, இந்த சொத்துக்களை வாரிசுகள்லாம் உட்கார்ந்து இதையெல்லாம் எப்போ பிரிக்கலாம், இதெல்லாம் எப்போ பிரிக்கலாம். எல்லாருமே சொல்றாங்க, இல்லை ஜனாசா தொழுகை முடிச்சிருவோம், அடக்கத்தை எல்லாம் முடிச்சிருவோம், அதுக்கப்புறம் பிரிக்கலாம் என்று எல்லாரும் ஒரு மனதா சொன்னா அதுக்கப்புறம் பிரிக்கணும். இல்லை ஒருத்தர் சொல்றாரு இப்பவே பிரிச்சிடலாம் அப்படின்னா அப்பவே பிரிக்கணும். எவ்வளோ சொத்து இருக்குது எல்லாத்தையும் பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவரை கொண்டு போய் நீங்கள் கபரில் வைக்கணும், அதுக்கப்புறம் தான் அவரை அடக்க வேலைகளே செய்யணும். இந்த சட்டங்களை இந்த உம்மத்தில் யாராவது கடுகளவு நாம மதிக்கிறோமா? அல்லாஹ் இந்த பாகப்பிரிவினை சட்டத்தை குறித்து திருமறையில எவ்வளவு விளக்கமாக ஆகப்பெரிய ரெண்டு வசனங்களில் அல்லாஹ் விளக்கியிருக்கிறான். இதை யாருமே கடைபிடிக்கிறது கிடையாது. அல்லாஹ் அதுக்காக தான் இந்த அரசாங்கத்தை கொண்டு நம்மளை சோதிக்கிறான்னு சொன்னா இந்த சட்டங்களை அறவே மதிக்காத ஒரு கூட்டமாக தான் இந்த சமுதாயம் இருக்கிறோம் இல்லையா? அல்லாஹ் யாராருக்கு எவ்வளவு பங்கு, ஆண்களில் வாரிசாகக்கூடியவர்கள் என்று பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க. எல்லாம் ஒரே நேரத்தில் வாரிசாக மாட்டாங்க. பெண்கள்ல வாரிசாகக்கூடியவர்கள் அப்படின்னு பத்து பேர் இருக்கிறாங்க. இதுல சிலர் இருக்கும்போது சிலர் வர முடியாது. யார் இறந்தா யாருக்கு எவ்வளவு பங்கு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அல்ஹிகுல் ஃபராயித பி அஹ்லிஹா, குர்ஆன்ல அல்லாஹ் யாராருக்கு என்னென்ன பங்கை விதித்தானோ அந்த பங்கை அவர்களுக்கு கொடுத்து விடுங்கன்னு சொன்னாங்க. ஒரு மனுஷன் இறக்கும்போது அவருடைய மனைவி கர்ப்பமா இருக்கிறாங்கன்னு வைங்க, அந்த கர்ப்பத்தில் இருக்கிற சிசு இருக்கு இல்லையா, அந்த சிசுவுக்கு பங்கு இருக்குது சொத்துல. இறக்கும்போது மனைவி கர்ப்பமா இருக்கிறாங்க, அவர் இறந்துட்டாரு, அந்த வயிற்றில் இருக்கிற சிசு அதுக்கு அது ஆணா இருக்குமா பெண்ணா இருக்குமா என்பதை பொறுத்து அந்த குழந்தைக்கு கூட பங்கு இருக்குது. அப்ப இந்த சட்டத்தை நீங்க படிக்கணும்னு சொன்னாங்க. தஅல்லமுல் ஃபராயிர், இந்த மார்க், இந்த சட்டத்தை, பாகப்பிரிவினை சட்டத்தை நீங்கள் படியுங்கள், பிறருக்கு கற்றுக் கொடுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அருமையானவர்களே, ஆனா அந்த சட்டங்களை எவ்வளவுதான் சொன்னாலும் அதை விளங்குறதும் இல்லை, அதை கடைபிடிக்கிறதும் இல்லை. நாம சில மசாயில்களை நமக்கு நாமே வைத்துக் கொள்வது. இதுல ஆண்கள் இறந்தாலும் சரி பெண்கள் இறந்தாலும் சரி சட்டம் ஒன்று தான். ஆனால் சில மசாயில்கள் நம்மளா உருவாக்கி இருப்போம், அல்லது பெண்கள் மசாலாவா இருக்கும் இல்லையா. பெண் இருந்தால் பொம்பளை பிள்ளைக்கு தான் அந்த சொத்தெல்லாம், அப்படிலாம் எந்த சட்டமும் இல்லை. ஒரு பெண், ஒரு அம்மா இறந்துச்சுன்னு சொன்னால் அந்த அம்மாவுடைய நகை பூரா பொம்பளை பிள்ளைக்கு, இதெல்லாம் நீங்கள் எழுதி வச்ச சட்டம். அல்லாஹ்வுடைய சட்டம் அப்படி கிடையாது. நகையோ சின்ன பொருளோ, ஒரு கைக்குட்டை இறந்து போன ஒருத்தர் ஒரு கைக்குட்டை பயன்படுத்தினாருங்க, ஒரு துண்டு பயன்படுத்தினாரு, இந்த துண்டு இந்த கைக்குட்டை எல்லாமே பாகப்பிரிவினுடைய சட்டம் என்ன, அந்த சட்டத்திற்குட்பட்டு தான் வரும். பணத்தை பிரிக்கிறது ஒரு விதம், பொருளை பிரிக்கிறது ஒரு விதம், இடங்களை பிரிக்கிறது ஒரு விதம், எல்லாவற்றுக்குமான ஒரு மதிப்பை போட்டு எத்தனை வாரிசுகள் இருக்கிறாங்க, யாருக்கு எவ்வளவு பங்கு, அதை தெரிந்து அவர்களை நாம பிரிக்கணுமே தவிர பெண்கள் இறந்தா இப்படி, ஆண்கள் இறந்தா இப்படி எல்லாம் நாம சட்டம் பேசுறோம் இல்லையா. மார்க்கை வந்து பெண்களுக்கும் பாகப்பிரிவினை சட்டத்தை கொடுத்து அறியாமை காலத்தில் கொடுக்க மாட்டான். ஏன் அப்படின்னா அவன் சொல்லுவான், பெண்கள் போருக்கா வர போறாங்க, பெண்களை கொண்டு என்னையா நமக்கு பிரயோஜனம் இருக்குது, பெண்களுக்கும் சொத்துல பங்கு கொடுக்க மாட்டான். இறந்து போனவருக்கு சின்ன பிள்ளைங்க இருந்தா அந்த சின்ன பிள்ளைங்களுக்கும் சொத்துல பங்கு கொடுக்க மாட்டான். இந்த நிலையில தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சட்டத்தை இறக்கினா, பெண்கள் குழந்தைகள் எல்லாருக்குமே பங்கு இருக்குதுன்னு சொல்லி. இப்ப இந்த சொத்தை பிரிக்காம இருந்தால் அந்த சொத்தை பயன்படாது. வீடா இருந்தா அந்த வீட்டில் மற்றவங்களுக்கு கொடுக்காம அவங்களுக்குரிய பெண்ணுங்க பெரிய பாகத்தை கொடுக்காம யார் பயன்படுத்துறானோ ஒவ்வொரு நிமிஷமும் அவன் ஹராம தான் செய்கிறான். அவன் அந்த வீட்டில் தொழுகிற தொழுகை ஏற்கப்படாது, சதக்கா ஏற்கப்படாது, குரான் ஓதுனா குரான் ஏற்கப்படாது. அப்புறம் அவர் எங்க நான் ஹலால் செய்கிறேன்னு சொன்னா அவரை எதால் அடிக்கணும்னு சொல்லுங்க. அப்ப எல்லாமே ஹராமுடைய பல பல வகைகள், எல்லார் வாழ்க்கையிலும் ஹராம் கலந்து போய் தான் இருக்குது. சுத்தமான ஹலாலு அப்படின்னு யாருமே சொல்வதற்கு இல்லை. அதனால இந்த விஷயத்துல இந்த சமுதாயம் தெளிவாகாத வரை ஹராமான எந்த காசுமே எனக்கு வேண்டாம், அல்லாஹ் ஹலாலா கொஞ்சத்தை கொடுத்தாலும் அது போதும் இல்லையா. நம்முடைய முன்னோர்கள் வெறும் ஹராம் மட்டுமல்ல, ஹலால கூட தவிர்த்துக்குவாங்க. சந்தேகம் வந்தா போதும், அதை எடுத்துக்க மாட்டாங்க, அதை அறவே எடுக்க மாட்டாங்க.
அவங்க சொல்லுவாங்க, ஒன்பது வகையான ஹலாலுகளை கூட நாங்கள் விட்டுருவோம், ஹராம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி. இன்னைக்கு நாம் அதில் பேணுதல் இல்லாமல் இருக்கிறோம். தந்தை சம்பாதித்த சொத்து ஹராமான சொத்தாக இருந்தால் முன்னோர்கள் அந்த சொத்தை எடுக்க மாட்டாங்க, அந்த ஹராமை வந்து சதக்கா தான் செய்வாங்க. இப்பயும் சட்டம் அதுதான். உங்களுடைய தந்தை விட்டு சென்ற சொத்துகள் ஹராமா இருக்குதா, பேங்க்ல பணம் வச்சிருக்கிறாரு, அதுல வட்டி பணம் இருக்குதா, அந்த வட்டி பணத்துக்கு வாரிசாக முடியாது, அதை நீங்க சதக்கா தான் செய்யணும். அவர்கள் முழுக்க ஹராமான செல்வத்தை விட்டுட்டு போனா வேண்டாம், அதையெல்லாம் சதக்கா செய்யுங்க, நீங்க ஹலாலா சம்பாதிக்க முயற்சி பண்ணுங்க. இப்படி ஹராமான விஷயங்களை தயவு செய்து நம்ம பேணலைன்னு சொன்னா இந்த உம்மத்துடைய இந்த சோதனைகள், இந்த அழுத்தங்கள், நெருக்கடிகள் எல்லாவற்றுக்கும் காரணமே இந்த விஷயத்துல நம்ம காட்டுகிற அலட்சியம். இதுல அலட்சியத்தை காட்டி விட்டு வழிபாடுகளை சரி பண்றேன், வணக்கங்களை சரி பண்றேன், ஷேகுமார்கள் பின்னால பையத்தாய்க்கிறேன், எந்த ஷேகு பின்னால போனாலும் சரி, இந்த காசு சுத்தமாகாம யாரும் உங்களை சுத்தப்படுத்த முடியாது, எந்த ஷேகும் உங்களை சுத்தப்படுத்த முடியாது. அப்ப இதுதான் அசல் விஷயம், இதுதான். அதனால பெரியவர்கள் எல்லாம் இதைத்தான் சரி செய்ய சொல்லுவாங்க. கொடுக்கல் வாங்கல் சரியான முறையில் இருக்கணும். அதுல தயவு செய்து பாகப்பிரிவினை சட்டத்தை தெரிஞ்சுக்கங்க. யாருக்கு எவ்வளவு, ஒரு மனுஷன் இறக்குறான்னு சொன்னா, இறந்தவன் ஆணுன்னு சொன்னா மனைவி இருக்கிறாங்களா, மனைவிக்கு எல்லா நிலைகளிலும் பங்கு வரும். இறந்தவருடைய மனைவிக்கு, அவருக்கு குழந்தைகள் இருந்தாங்கன்னு சொன்னா அந்த அம்மாவுக்கு எட்டுல ஒரு பாகம் வரும், குழந்தை இல்லை நாலுல ஒரு பாகம் வரும். ஒரு ஆண் இறக்குறான்னு சொன்னா, ஒரு ஒரு பெண்மணி இறக்குறாங்கன்னு சொன்னா அந்த ஆணுக்கு கணவன்கிற முறையில் எவ்வளவு பங்கு வரும், அந்த இறந்தவருக்கு தந்தை இருந்தால் தாய் இருந்தால் எவ்வளவு பங்கு வரும். இதுதான் அடிப்படையான சட்டங்கள். இந்த சட்டங்களை தான் குர்ஆன்ல ஹதீஸில் தனியாக அவ்வளோ தூரம் விவரித்து சொல்லப்பட்டிருக்குது. அந்த சட்டங்களை நாம மதிக்கிறது. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலாலான முறையில் சம்பாதித்து பிள்ளைகளுக்கு சொத்துக்களை விட்டுட்டு தான் போக சொன்னாங்க. சொத்துக்களை வந்து சேர்க்கிறத பெருமானார் தப்புன்னு சொன்னதில்லை, சேர்க்க சொன்னாங்க. சாதுவ நபி வக்காஸ் அவர்கள் ஒரு நோயில மூத்தாயிருமோன்னு அவருக்கு ஒரு பயம், அதுக்கு பின்னாலையும் நலமாகி அவர் இருந்தார், அது வேறு விஷயம். ஆனா அவர் ஒரு பயத்தில் இருந்தார், இந்த மௌத்துல மரணித்து விடுவோமோன்னு. ஏன்னா அவருக்கு வந்த வியாதி இதய சம்பந்தப்பட்ட வியாதி, இதய வியாதி எப்பனாலும் என்னங்க மூத்தா போயிடலாம், அந்த மாதிரி ஒரு பயம். நபிசல்லாஹ் சந்திக்க வந்த போது அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், என் சொத்தை பூரா நான் தர்மம் செஞ்சிடறேன்னு சொன்னார். எல்லாத்தையும் தர்மம் பண்றேன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்ல இல்ல வேண்டாம், உன்னுடைய வாரிசுகள் செல்வந்தர்களாக இருப்பதான் நல்லது, அவங்க அடுத்தவங்கள்ட்ட தேவையாக வேண்டாம், அதை கொடுக்காதேன்னு சொன்னாங்க. அபூ லுபாபான்னு ஒரு சஹாபி, அவர் வந்து ஒரு தவறு செஞ்சிட்டாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு ரகசியத்தை யூதர்கள்ட்ட அவர் சொல்லி போட்டாரு. ஆஹா, இப்படி தவறு செய்து விட்டோமேன்னு சொல்லி மஸ்ஜிது நபவியில வந்து ஒரு தூண்ல தன்னைத்தானே கட்டிக்கிட்டாரு.
அல்லாஹ் என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லாத வரைக்கும் நான் இந்த கட்டை அவிழ்க்க மாட்டேன்னு சொன்னார். தொழுக நேரத்தில் மக்கள் அவிழ்த்து விடுவாங்க, தொழுவார். தொழுது முடிச்சுட்டு அந்த தூணில் தன்னைத்தானே கட்டிக்குவார். கிட்டத்தட்ட ஒம்பது நாள் எதுவுமே சாப்பிடாம இப்படி அந்த தூணில் கட்டிக்கிட்டார். ஒன்பதாவது நாள் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்குனா, வலவ் அன்னஹும் இவ்வலமு அன்ஃபுஸஹும், தங்களுக்கு தானே அநீதி இழைத்து கொண்டு அல்லாஹ்வுடைய தூதராகிய உங்களிடம் வந்து அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடி நீங்களும் அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடினால் அல்லாஹ் அவர்களை மன்னிச்சிருவான். இந்த ஆயத்தை இறங்கின பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை விடுவித்தாங்க. விடுவித்ததுமே அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் இந்த தவறை செய்யறதுக்கு காரணம் என்ன? யூதர்கள் வாழ்ந்த பகுதியில் எனக்கு இருந்த ஒரு வீடு தான், ஒரு சொத்து தான் காரணம். அந்த பாசத்தில் தான் நான் இந்த தப்பை பண்ணிட்டேன். அதனால் அந்த பகுதியில் இருக்கிற அந்த சொத்தை நான் அல்லாவுக்காக கொடுத்துறேன்னு சொன்னாங்க. பெருமானாசம் தடுத்துட்டாங்க. எல்லாத்தையுமே கொடுக்க அனுமதிக்கவே மாட்டாங்க. மூணுல ஒரு பங்கு சதக்கா செய், மிச்சத்தை உன்னுடைய குழந்தைகளுக்கு வை, உன்னுடைய பிள்ளைகளுக்கு வை. இப்போ ஹலாலான செல்வத்தை பிள்ளைகளுக்கு விட விட வேண்டும் என்பதை பல ஹதீசுகள்ல பெருமானார் வந்து வலியுறுத்தினாங்க. காபுப்னு மாலிக் அவர்கள் தவறு செஞ்ச போது தன்னுடைய எல்லா செல்வத்தையும் கொடுக்கிறேன்னு சொன்னாரு. நபி ஸல்லல்லாஹு வேண்டாம், மூணுல ஒரு பங்கு கொடு, மிச்சத்தை வாரிசுகளுக்கு வை. வாரிசுகளுக்கு ஹலாலான செல்வங்களை சேர்க்கிறது மார்க்கத்தில் விரும்பத்தக்கது. அதுக்காண்டி ஒரு மனிதனை ஹலாலா உழைக்கிறது பெரிய நன்மைக்குரிய விஷயம். அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கிறாருன்னு சொன்னார். ஆனால் எல்லாமே ஹலாலான முறையில் இருக்கணும். ஆனால் எனவே அருமையானவர்களே, எல்லா விஷயத்திலும் நான் சொன்னது போல ஹலால் தேவை. கடைசியாக சொன்னது போல இறந்தவர்களுடைய சொத்துக்களை பிரிக்கிறதுல விரைவு காட்டுங்க. அதுல நீங்கள் தாமதப்படுத்தினால் அந்த சொத்தை பிரிக்கிறதுக்கு யார் தடையாக நிற்கிறாரோ அவர் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும்னு சொன்னாங்க. எல்லாம் இல்ல அல்லாஹ் நம்முடைய செல்வங்களை அல்லாஹ் ஹலாலான செல்வமாக்கி தரணும். நாம் எடுக்கிற நம்முடைய எல்லா செல்வங்களுமே தூய்மையாக இருக்கணும். அதுல சந்தேகத்திற்குரிய எந்த செல்வமும் இல்லாமல் இருந்தால் நீங்க செய்யக்கூடிய குறைவான அமல்கள் கூட அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்படும். எல்லாம் அல்ல அல்லாஹ் உலக ஆசைகள் இல்லாம ஹலாலான முறையில சம்பாதிக்கக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. இந்த ஒரு ஹதீஸையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அடுத்தவருடைய நிலத்திலிருந்து ஒரு ஜான் நிலத்தை எடுத்தா இல்லையா, ஹராம்ங்கிறது கோடி கோடியா அடுத்தவன் சொத்தை அபகரிக்கணும்னு தேவையில்லை, லட்ச லட்சமா அடுத்தவன் பொருளை திருடணும்னு தேவையில்லை. அடுத்தவருடைய நிலத்திலிருந்து ஒரு ஜான், மல்லம கீத ஷிபிரின் மினல் அர்த், ஒரே ஒரு ஜான் நிலத்தை நீங்க அடுத்த ஒரு நிலத்திலிருந்து எடுத்துட்டீங்கன்னா மறுமையில அவனுடைய கழுத்துல ஏழு பூமி மாலையாக போடப்படும் சொன்னாங்க. என்ன அர்த்தம்? இந்த ஒரு ஜான் நிலத்தை எடுத்தவன் ஏழு பூமி அளவுக்கு கீழே போயிடுவான், பூமிக்குள்ள போயிடுவான். பூமிக்குள்ள ஏழு பூமி அளவு போன பிறகு இந்த ஏழு பூமியும் தூக்கி அவன் மேல போடப்படும். இதுதான் ஹதீஸுடைய கருத்து. ஒரு ஜான் நிலத்தை எடுத்தாலே இந்த கதினா, அப்போ ஆயிரக்கணக்கில், லட்சக்கணக்கில், கோடிக்கணக்கில் அடுத்தவருடைய பொருளை திருடுறது, லஞ்சம் வாங்குறது, அபகரிக்கிறது, பாகப்பிரிவினை சொத்தை கொடுக்காம வைக்கிறது, இதெல்லாம் எவ்வளவு பெரிய தண்டனை என்பதை இந்த ஒரு ஹதீஸை சிந்தித்தாலே நமக்கு போதும். எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் விளங்கக்கூடிய தௌஃபீக்கை தந்துருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.